கருப்பசாமி போற்றி. அருள்மிகு கோட்டை கருப்பசாமி பக்தர்களுக்கு தினமும் ஒரு காணொலியை நம்ம பதிவு பண்ணலன்னா என்னமோ தெரில, அது ஒரு பழக்கமாகவே எனக்கு ஆயிடுச்சு. ஏன்னா என்னுடைய உறவுகளாக நான் பார்க்கக்கூடியது எல்லாமே என்னுடைய பக்தர்களை மட்டும்தான். ஏன்னா எனக்கு பின்புலங்களில் வந்து பெரிய உறவுகள் கிடையாது. நான் அதிகமாக நேசிக்கக்கூடியது எல்லாமே என்னுடைய பக்தர்களை மட்டும்தான். ஏன்னா என்னுடைய பக்தர்கள் தான் எனக்கு எல்லாமா இருந்திருக்காங்க. நிறைய வீடியோவில் நான் சொல்லுவேன், நான் கஷ்டத்தில் துயண்டு விழுகும் பொழுது என்னை தாங்கி பிடித்தது கரங்கள் வந்து என்னுடைய பக்தர்கள் கரங்கள் தான். அம்மா அப்படிங்கிற ஒரு பெரும் பாச வலையை எனக்கு கொடுத்துருக்கிறது என்னுடைய பக்தர்கள் தான். என்னுடைய பக்தர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமான நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் சில விஷயங்கள் எல்லாமே என்னுடைய பக்தர்கள்ட்ட தான் நான் உறவாட முடியும், என்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்ல முடியும். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு வருடமாக இந்த கோயில் இந்த இடத்துல வந்து அம்மனுடைய ஆலயத்தை நான் உருவாக்குறதுக்கு பல கஷ்டங்கள் எல்லாம் பட்டு, பல அவமானங்கள், பல வெகுமதிகள் எல்லாமே பட்டு தான் அந்த ஒரு கோயிலை நான் உருவாக்கினேன். இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயிலை நான் உருவாக்கி ஒரு நல்ல விதமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் நடத்தவும் போகிறேன். அதுக்கு எல்லாமா எனக்கு பக்தர்களுடைய சப்போர்ட்டும் என்னுடைய தெய்வங்களுடைய ஆதரவுகளும் என் நல்ல உள்ளங்களுடைய ஆதரவுகளும் கண்டிப்பாக இருக்குது. இந்த தருணத்தில் என்னுடைய சில நண்பர்களுக்கு நான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தீமிதி திருவிழாவுக்கு நிறைய நல்ல உள்ளம் படைத்தவர்கள் முன்னாடி நின்று அன்னதானத்துக்காக இருக்கட்டும், இல்லை அந்த வரிசைப்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை கோயிலில் நிர்வாகம் பார்க்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், எல்லா நண்பர்களுமே எனக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த அந்த தருணத்தில் அவங்களுக்கு நான் முதல்ல ஒரு நன்றியும் ஒரு வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் நிறைய நிறைய விஷயங்களை நான் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பேச வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஷ்டம் அப்படி ஒரு மனிதனுக்கு வருது, அது எனக்கு இல்லை, எல்லா மனிதர்களுக்குமே ஒரு கஷ்டம் வருதுன்னா ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தாங்க நம்மளை தாங்கி பிடிக்க முடியும். ஒன்று நம்மளுடைய நண்பர்களாக இருக்க முடியும், இல்லை நம்மளுடைய உறவினராக இருக்க முடியும். அதிகபட்சம் உறவினர்களை விட நண்பர்கள் தான் நம்மளை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கரணாக இருப்பாங்க. ஆனால் இந்த இடங்கள்ல நான் அதிகமாக என்னை தாங்கி பிடிச்சது நண்பர்களோ உறவினர்களோ கிடையாது, என்னுடைய இறைவன்களும் என்னுடைய பக்தர்களும் மட்டும்தான். இறைவன்கள் எந்த அளவுக்கு எனக்கு வந்து பக்கபலமாக நின்னாங்களோ அதே அளவுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இந்த திருவிழா, சாமி நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு இதாக இருந்து இந்த திருவிழாவை நல்ல விதமாக நடத்துகிறோம்னு சொல்லி என்னுடைய பக்தர்கள் அனைவருமே இருந்து ஒரு பிரம்மாண்டமாக இந்த திருவிழாவை நடத்தி முடித்தாங்க. க எப்படி சொல்லக்கூடியது, தனிப்பட்ட ஒரு நபராக நான் இருந்து இந்த ஊருக்குள்ளார மிகப்பெரிய அளவுக்கு ஒரு திருவிழாவை ஏற்பாடு செஞ்சு அந்த திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த இடத்துல வந்திருந்தாங்க. நம்ம இட வசதி தான் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கோயிலுக்குள்ளார பக்தர்கள் பால்குடமாக இருக்கட்டும், இல்லை தீமிதியாக இருக்கட்டும், இல்லை அழகு காவடியாளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கொண்டு வரதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டோம். அதே மாதிரி அன்னதானமும் சரி, நம்ம பக்தர்களுடைய உதவியால் எல்லாமே ரொம்ப நீட்டாக வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா உணவுகளுமே இல்லை யாரும் இங்கே வந்துட்டோம் சாப்பாடு இல்லை பட்னியாக போயிட்டோம் அப்படிங்கிறதுக்கு கிடையாது.
வரக்கூடிய அத்தனை பேர்களுக்குமே அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டுச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க பக்தர்கள் மட்டும்தான். ஏன்னா அவங்க கொடுத்த காய்கறி, அவங்க கொடுத்த அரிசி, அவங்க கொடுத்த ஆதரவு, அவங்க நின்று பரிமாறின விதங்கள், இது எல்லாமே தான். என்ன அம்மா வந்து அதிகமாக பக்தர்களை வந்து கொண்டாடுறேனே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு யார் அதிகமாக நம்மளை வந்து துணையாக இருக்கிறாங்களோ அவங்கள நம்ம பாராட்டுறதுல தவறே கிடையாது. நம்ம சின்னதாக அவங்கள பாராட்டுறது அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். அந்த ஊக்கம் அவங்க வாழ்க்கையில் இன்னும் அதீதமாக முன்னேறுவதற்காகவும் அவங்க பாடுபடுவதற்காகவும் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாகவே இருக்கும். நான் என்னுடைய பக்தர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு நல்ல வழியையும் காட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆன்மீகம்ங்கிறது எல்லாரும் கடந்து போகக்கூடிய ஒரு பாதை தான். அது எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொதுவான பாதை. இவங்க தான் பயன்படுத்தணும், இவங்க தான் பயன்படுத்தக்கூடாது, இவங்க இந்த இப்படி தான் சாமி கும்பிடணும், இவங்க இப்படி தான் சாமி கும்பிடக்கூடாதுங்கிற வரமுறைகள் ஆன்மீகத்தில் கிடையாது. ஆன்மீகத்தில் இறைவனை எப்படி வேண்டுமென்றாலும் நீங்கள் அழைக்கலாம். தூய் தமிழ் தெரிஞ்சு மந்திரங்கள் உச்சரிக்கலாம், மந்திரங்கள் தெரியலை அப்படின்னு சொல்லி மனசார வேண்டி நீங்கள் கையெடுத்து வணங்கினாலே நீங்கள் எந்த அளவுக்கு மந்திர உச்சாதனங்கள் பண்ணி தெய்வங்களை வரவேற்கிறீங்களோ, மனதார எந்த அளவுக்கு கையெடுத்து கும்பிட்றீங்களோ அதே அளவுக்கு அவங்களுக்கு அதுக்கான பிரதிபலனை கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார். இதுதான் இறைவனுடைய தத்துவம். அதனால ஆத்மார்த்தமான பக்தி, அந்த வளையம் மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்கும். அப்புறம் என்னுடைய பக்தர்கள்லாம் கேட்டிருந்தீங்க, அம்மா நம்மளுடைய கோவிலில் வந்துட்டு தங்குற வசதிகள் இருக்குது, இன்னும் வந்து மேல்படுத்துங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதான் அதை கண்டிப்பாம்மா, இப்போ எல்லா இடங்கள்லையும் தரை போட ஆரம்பிச்சாச்சு. கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே முன்னாடி மண் தரைகளாக இருந்த இடங்கள் எல்லாமே இப்போ சிமெண்ட் தரை போட்டுட்டு இருக்கோம். திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த அமாவாசை திருவிழாக்குள்ளார ஓரளவுக்கு எல்லாமே நல்ல தரைகளாக போடணும்னு சொல்லி இப்போ எங்கே பார்த்தாலுமே சிமெண்ட் தரை போட ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் இனிமேல் ஆலமரத்தில் அடியில் இருக்கக்கூடிய அருள்மிகு நாகம்மாவுக்கு மட்டும் செட்டு போட வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கோயில்களுக்கு நான் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, சில கோயில்களுக்கெல்லாம் சில காரியங்கள் எல்லாமே நான் செஞ்சு தந்திருக்கேன். அதே மாதிரி இன்னும் நிறைய கோயில்களுக்கு நிறைய தொண்டு காரியங்கள் செய்வதற்கும் திருக்கோயில் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் எனக்கு நான் முன்னாடியே கேட்டிருந்தேன், என்னுடைய பக்தர்களுக்கு மூலியமாக அன்னதானத்திற்கும் சரி திருக்கோயிலுக்கும் சரி எந்த அளவுக்கு உதவிகள் கிடைக்குதுன்னா போதுங்கிற அளவுக்கு எங்களுக்கு கிடைக்குது. இன்னமும் வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கோயிலில் தினசரி அன்னதானம் நடக்குது. ஒரு நாள் போட்டு ஒரு நாள் போடலை, ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், வெள்ளிக்கிழமையில ஒரு நாள் அப்படி கிடையாது. தினசரி நம்ம கோயிலில் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அன்னதானத்திற்கு பக்தர்கள் உதவி செய்து நல்ல அருள் பெற வேண்டும். இறைவனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்க வேணும். எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நிறைய சோதனைகள் வரும், நிறைய துன்பங்கள் வரும். ஆனால் நான் நம்பி இருக்கிறது எல்லாமே ஒரே ஒன்றை மட்டும்தான், அது இவரை மட்டும்தான். அதனால் என்னை நம்பக்கூடிய பக்தர்களும் முழுமையாக நீங்கள் நம்ப வேண்டியது இறைவனை மட்டும்தான். இறைவன் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த அம்மாவுடைய வாக்கு என்ன, என் நாட்டிலிருந்து என்ன வாக்குகள் வருதோ அது அவர் போட்ட பிச்சை, அவர் போட்ட வார்த்தைகள், அவர் போ சொன்ன ஒரு சொல்லு தான். அந்த சொல்லின் அடிப்படை தான், அவர் சொல்லின் அடிப்படை அந்த சொல் என் நாவிலிருந்து வருகிறது. என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு என் பக்தர்கள் அத்தனை பேருக்கும் நல்லது செய்யக்கூடிய எம்பெருமான் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி, அருள்மிகு nagaparasakthi amman, Masaniamman, இவ்வளோ விசேஷங்கள் எல்லாமே நம்ம திருக்கோயிலில் நடக்குது. அனைத்து பக்தர்களும் வந்து கலந்து கொண்டு அம்மானுடைய அனுகிரகத்தை வரக்கூடிய அமாவாசை திருவிழாவில் வந்து கலந்துக்கணும். என்னுடைய நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி.